மகாராஜா,
என் மாமா சகுனி மாமா நினைச்சானல்ல, வந்திருக்கிறாரா?
ஆமா இருக்கிறாருங்க.
வந்து விட்டாரா?
வந்துட்டாரு வந்துட்டாரு.
மருங்கு கூப்பிட்டு ஓடி வந்துட்டாரு. ஓய் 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 மாமா,
ஆஹா மருக பிள்ளை துரியோதனா.
என் மந்திரி பூபாதி மாமா, நீ வாழும் இந்த உயர்ந்த சமாதானத்தில் அமரோ என் மாமா. என் மந்திரி பூபாதி மாமா, இந்த உயர்ந்த சமாதானத்தில் அமரோ என் மாமா. இந்த பார்வவாசனம் இந்த பங்குதான் மாமா, பார்வவாசனம் இந்த பங்குதான் அமரும் மாமா. வாய் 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 மாமா,
மருக பிள்ளை துரியோதனா.
ஆசனம் அமர்ந்திருக்கிறேன்.
அப்படியா?
அமருங்கள் அமருங்கள் மாமா.
ஆஹா மருக பிள்ளை துரியோதனா.
மாமா பதாமே காதி பணிந்தேன் மாமா.
ஆ மருக பிள்ளை துரியோதனா.
வாய் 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 மாமா,
ஆ மருக பிள்ளை துரியோதனா. எழுந்திரும் எழுந்திரும்.
உன் பதமே காதி பணிந்தேன் மாமா. பணிந்தேன் மாமா.
ஆ
ஆதரமாகவே
ஆ மருக பிள்ளை துரியோதனா.
மாமா, இந்த வணங்கா முடி யாருக்கும் வணங்காத முடி மாமா, யாருக்கும் வணங்காத சிரம் என்னுடைய கரம் குவித்து சிறங்குனிந்து பணிந்திருக்கிறேன் மாமா.
ஆஹா மெய்தான் மைதான் மைதான். மேதான் அப்படியே துரியபோபா எழுந்திடம் மரிகப்பிள்ளை துரியோதனா. ஆனால் மரிகப்பிள்ளை,
மாமா,
ஆனால் மரிகப்பிள்ளை துரியோதனா,
ஓய் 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 மாமா மாமா.
ஆனால் மரிகப்பிள்ளை துரியோதனா, இந்த ராஜாதி ராஜர் நிறைந்திருக்கும் சபா சபையிலே என்னுடைய பாதத்தை பணிந்ததனால் என்றென்றைக்கும் தீர்க்க சுகத்துடன் வாழ்ந்திருப்ப எழுந்திடம்.
ஓஹோ மாமா, என்ன வாழும் என்று சொன்னபடியால் மாமா,
மேதான்.
மாமா என்னுடைய மனமானது ஒரு புறத்தில் மகிழ்ச்சி ஆகிறது.
ஓ ஆகட்டும், சந்தோஷம் ஆகட்டும்.
மாமா, என்னை வாழுவாய் வாழுவாய் என்று சொல்லுகிறாய் மாமா. மாமா, நான் எப்படி நாட்டை ஆள்வது? நான் எப்படி இந்த அபல பூபலை 56 அரசையும் ஆளுவது மாமா?
ஆனால் மருகப்பிள்ளை துரியோதனா, உன்னுடைய மாமன் இருக்கின்ற சமயத்திலே உனக்கு என்ன கவலைகள் உண்டு?
மாமா, ஓஹோ மாமா, இந்த நாட்டை எல்லாம் நானே யாழ எண்ணம் கொண்டேனே. ஐயோ,
மருகப்பிள்ளை எழுந்திடும்,
அந்த நாசமா போன பாண்டவர்கள் சாகவில்லையே, என் மாமா சாகவில்லையே. மாமா,
ஆனால் மருகப்பிள்ளை துரியோதனா,
இந்த நாட்டை எல்லாம் நானே யாரே என்ன கொண்டேனே மாமா, என்ன கொண்டேனே. இந்த நாசமா போன பாண்டவர்கள் சாகவில்லையே மாமா, சாகவில்லையே. இந்த ஊரை எல்லாம் நானே யாரே உயர்ந்த எண்ணம் கொண்டேனே மாமா, எண்ணம் கொண்டேனே. இந்த ஊதாரி பாண்டவர்கள் சாகவில்லையே மாமா, சாகவில்லையே.
என்னடா என்ன வரவில்லையே? மாமா மாமா மாமா,
துரியோதனா,
இந்த அபுனா புபுனா 56 அரசையும் நானே ஆளுபடியாக எண்ணம் கொண்டிருந்தேனே
மேதான் மேதான்.
மாமா.
மருகப்பிள்ளை துரியோதனா,
அந்த நாசமா போன பாண்டவர்கள் இன்னும் சாகவில்லையே மாமா.
மருகப்பிள்ளை துரியோதனா, பயப்பட வேண்டாம். உன்னுடைய மாமன் இருக்கின்ற சமயத்திலே உனக்கு ஒன்று பயமே வரக்கூடாது.
மாமா, அந்த பஞ்ச பாண்டவரை கொள்வதற்காக எத்தனையோ வஞ்சகங்கள் செய்தோம்,
மேதான்.
எத்தனை வஞ்சகங்கள் செய்தோம் மாமா. இறக்கவில்லை பாண்டவர்கள்.
அப்படியா?
பந்தத்தினால் பகடையாடி, சூது நாள் சுக்கட்ட நாடி, நாடு நகர ராஜ்யத்தில் பறித்துக் கொண்டு 6 2 12 வருட கானகம் ஓர் ஆண்டு நாட்டில் இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டோம்.
மேதான். ஆமா. மேதான்.
அந்த பாண்டவர் காட்டிலே சாகவில்லையே மாமா.
துரியோதனா, துரியோதனா.
அப்படி காட்டில இருந்து வந்து
மேதான்.
நாடு கேட்டார்கள்.
ஓ,
நாடு கொடுத்தோமோ மாமா?
தாங்கள்.
நாடு கொடுக்க மறுத்து விட்டோம்.
மேதான்.
18 18 நாள் சண்டை. அந்த சண்டையில யாரு வெற்றி பெறுகிறார்களோ அன்னவரைக்கு நாடு சொந்தம் என்று தெரிவித்தோம் மாமா.
ஆஹா துரியோதனா.
அந்த எத்தனை சண்டையிலே இருந்தாரோ ஐயோ மாமா, அந்த எட்டான எட்டான சண்டையில எட்டு தம்பி மார்மாண்டாலே என் சகுனி மாமா. அந்த ஐயோ மாமா, ஐயோ மாமாவே, நான் என்ன செய்வேனோ? ஓ மாமா மாமா. அந்த பாண்டவர்களுக்கும் நமக்கும் ஏற்பட்ட பகையினால முதல் நாள் சண்டை மட்டும் நமக்கு ஜெயம், நம்மளுக்கு வெற்றி கிடைத்தது.
மேதான். ஆமா ஆமா.
மாமா, 8ஆம் நாள் சண்டையில வீரம் பலமளித்த 8 தம்பிமார்கள் மாணி அணியாக மாண்டு வடித்து விட்டார்.
ஏ ஏ அடடடடட,
மாமா, அந்த 10ஆம் நாள் சண்டையில 10 ஓய் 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 மாமா,
ஆ மருகப்பிள்ளை துரியோதனா, புலம்ப வேண்டாம், புலம்ப வேண்டாம். உன்னுடைய மாமன் இருக்கின்ற சமயத்தில் உனக்கு பயமே வரக்கூடாது.
அந்த 10ஆம் சண்டையே, அந்த 10ஆம் நாள் சண்டையில என் பாட்டனார் மாண்டாரே. என் சகுனி மாமா, என்ன எண்ணமெல்லாம் எதரவில்லையே என் சொந்த மாமா. ஓய் ஓய் மாமா மாமா.
துரியோதனா, உன்னை காப்பாற்றி கரை சேர்த்துக்கின்ற, பயப்பட வேண்டாம்.
8ஆம் நாள் சண்டையில 8 தம்பி மார் மாண்டு விட்டா.
மேதான்
10ஆம் நாள் சண்டையிலே மாமா என்னுடைய பாட்டனார் என்று சொல்லக்கூடிய
ஏ மேதான்
886 வயது படைத்த
மேதான்.
பீஷ்மராஜா சஸ்பாசனத்தில் சார்ந்து கொண்டிருக்கிறார் மாமா.
ஆம் ஆ மருகப்பிள்ளை துரியோதனா, புலம்ப வேண்டாம்.
ஐயோ
காப்பாற்றி கரை சேர்த்துக்கின்ற, பயப்பட வேண்டாம்.
மாமா, பாட்டனாருக்கு 886 வயது, வயசானவங்க தான் போனால் போகட்டும் என்று பார்த்தார்.
மேதான் மேதான்.
12ஆம் நாள் சண்டையில என்னுடைய சிநாயகன் என்று சொல்லக்கூடிய நரகாசுரன் மகன் பகதத்தன் எப்பேற்பட்டவன் தெரியுமா மாமா?
ஏ ஏ ஏ மேதான் மேதான்.
12 யானைக்கு சமமானவன்.
ஆமா ஆமா.
அந்த பகதத்தன் 12ஆம் நாள் சண்டையில மாண்டு விட்டான் மாமா.
ஏ மேதான்.
அந்த 13ஆம் நாள் சண்டையில 13ஆம் நாள், அந்த 13ஆம் நாள் சண்டையில பாவங்கத்தான் மாண்டான் என் மாமா.
என்னில என்ன மெல்ல இடவில்லையே என் சொந்த மாமா. ஓய் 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 மாமா மாமா
புலம்ப வேண்டாம்.
மாமா, 13ஆம் நாள் சண்டையில
ஏதான் ஆமா.
என் மகன் லக்கணகுமாரன் மாண்டு விட்டான் மாமா.
ஆஹா துரியோதனா, உன்னுடைய மாமன்.
என்னுடைய பிள்ளைகள் எத்தனை பிள்ளைகள்? 60 பிள்ளைகள் மாண்டு விட்டது மாமா.
ஆனால் துரியோதனா, உன்னுடைய மாமன் இருக்கின்ற சமயத்திலே உனக்கு எந்த பயமும் வரக்கூடாது. உன்னை காப்பாத்தி கரை சேர்த்துக்கின்றேன்.
ஏங்க மகாராஜா, மகாராஜா, மாமா ஜெகனி மாமங்கிறாரு.
மரிகப்பிள்ள துரியோதனா.
உனக்கு நடுவிட்டு குத்து விளக்கு போது உனக்கு என்ன கவலை? ஏன் இந்த
மரிகப்பிள்ள துரியோதனா, அந்த அத்த மாமன் நான் இருக்கே, அத்த மாமன், அத்த மாமன் நான் இருக்கே, அறிந்து ஒன்றும் அஞ்ச வேண்டாம் துரியானே. என் துரிய பூபா.
மாமா
மரிகப்பிள்ள துரியோதனா, அத்த மாமன் நான் இருக்கே, அத்த மாமன், அந்த அத்த மாமன் நான் இருக்கே, அதுக்கு ஒன்றும் பயப்பட வேண்டாம் துரியானே. என் மரிகப்பிள்ள துரியானே. ஆனால் மரிகப்பிள்ள துரியோதனா,
ஓய் ஓய் மாமா, ஜெகனி மாமா.
உன்னுடைய மாமன் சொல்லப்பட்ட சகுனி மாமன் காப்பாத்தி கரை சேர்த்தி விடுவேன், பயப்பட வேண்டாம்.
மாமா, இதெல்லாம் போனால் போகட்டும் என்று பார்த்தால் நேற்று தினத்திலே என்னுடைய விற்குறி என்று சொல்லக்கூடிய துரோணாச்சாரியர் அந்த துஷ்டதோமன் கையினாலே சஸ்பசனத்தில் அதோ சாய்ந்து கொண்டிருக்கிறார் மாமா.
மரிகப்பிள்ள துரியோதனா. மேதா மேதான் மேதான்.
இந்த 17ஆம் நாள் இன்று இந்த 17ஆம் நாள் எப்படி முடியுமோ சகுனி மாமா? அந்த யாருக்கு வெற்றியோ யாருக்கு தோல்வியோ என் சொந்த மாமா?
யாருக்கு வெற்றியோ யாருக்கு தோல்வியோ என் சொந்த மாமா. ஐயோ மாமாவே நான் என்ன செய்வேனோ என் சகுனி மாமா.
ஆமா ஆ மரியபிள்ள துரியோதனா, மரியபிள்ள துரியோதனா,
இன்று 17ஆம் நாள் சண்டை நடக்க போகிறது.
மேதான் மேதான்.
பார்த்தால் மாமா, நான் மட்டும் தன்னந்தனியாக இருக்கிறேன் மாமா.
ஏ ஆ மரியபிள்ள துரியோதனா, பயப்பட வேண்டாம்.
யாரை இன்று சண்டைக்கு அனுப்புவது?
ஓஹோ, ஆனால் மரியபிள்ள துரியோதனா, ஏ
யாருக்கு வெற்றியோ யாருக்கு தோல்வியோ தெரியவில்லை மாமா.
ஆ மரியபிள்ள துரியோதனா, நீ பயப்பட வேண்டாம்.
மாமா,
உன்னுடைய அண்ணன் சொல்லப்பட்ட கர்ணன் இருக்கின்றானே, மறந்து விட்டாயா?
ஓ
தைரியம் இருக்கக்கூடிய ஒரு நாளைக்கு.
மகாராஜா என்ன சொல்றேன்னா மாமா, போனவங்களாலும் பொட்டு.
ஆஹா, ஓஹோ,
தாத்தா பீஷ்மாச்சாரி வயதாகிவிட்டது,
தாத்தா பீஷ்மருக்கு 886 வயதாகிவிட்டது.
86 வயதாகிவிட்டது. துரோணாச்சாரியும் வயதாகிவிட்டவர்.
சரி,
அவர்களெல்லாம் போன தம்பிமார்களெல்லாம் பொட்டு.
ஓஹோ
இப்ப இருப்பவர் யார்? உன்னுடைய அண்ணனாக சொல்லப்பட்ட கர்ண மகாராஜ் இருக்கின்றானே அப்படின்னு மாமா சொல்கிறார்.
ஓ, நம்மளுக்கு இருந்தும் மறந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா.
எப்பேற்பட்டவன்?